ராகு தசையில் இருப்பவர்களுக்கு, எதிர்பார்க்க சனி திசையில் இருப்பவர்களுக்கு ஒரு அந்த கயிறு, கருப்பு கயிறை கட்டி கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி புதன் தசையில் இருப்பவர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. என்ன பிரச்சனையும் நாம என்ன ரெண்டாம் வீட்டுக்குடையவன் தான் புதன். அதனால் நமக்கு வந்து புதன் தசையில் இருப்பவர்களுக்கு அது ரோஹிணியாக இருந்தாலும் சரி, மிருகசீர நட்சத்திரமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 50 வயசில் இருக்கிறவன் தான் புதன் திசையில் இருப்போம். புதன் இருப்பவர்களுக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, நமக்கு தெரிஞ்சு ஏதாவது ராமர் சன்னதி இருந்ததுன்னா ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், சீதை, ஆஞ்சநேயரோட சேர்ந்த ராமர் கோவில் இருந்ததுன்னா வணங்கி விட்டு வாருங்கள். அது வந்து நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அல்லது இந்த சனி தசையில் இருப்பவர்களுக்கு சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நெய் விளக்கேற்றி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக அமையும். இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு ஏழு நாள் சனி கிடையாது, மேஷராசிக்கோ அல்லது மீனத்துக்கோ இருக்கிற மாதிரி நமக்கு கிடையாது. இருந்தாலுமே சனியனுடைய பார்வை நமக்கு இருக்கிறதுனால.